அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மார்கழி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த மார்கழி மாதம்னாலே கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மேலும் இது வந்து ஒரு தெய்வீக மாதம் அப்படிங்கிறதால நாளைய தினம் உங்க பூஜை அறையில போட வேண்டிய முக்கியமான மூன்று தெய்வீக கோலங்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு தெரிஞ்சதை நாளைக்கு நீங்க அவசியம் உங்க பூஜை அறையில போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்போ அந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிற டெமோ ப பதிவோட இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஐஸ்வர்ய கோலம். நான் வந்து ஜஸ்ட் பென்சிலால் ஃபஸ்ட்டு புள்ளி வச்சிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு எப்படி புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சென்டரில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஏழு புள்ளி வச்சுக்கோங்க. ஏழு புள்ளி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சைடு இடுக்குல இடு இடைப்புள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சைடு எட்டு, இந்த சைடு எட்டு. இந்த கோலம் நம்ம பூஜை அறையில போடுறதால நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோலத்தை நீங்க உங்க பூஜை அறையில மட்டும்தாங்க போடணும். ஏன்னா இது கால் மிதிப்படி மிதியெல்லாம் படக்கூடாது. இப்ப நம்ம ஏழு எட்டு எட்டுன்னு வச்சாச்சு. நெக்ஸ்ட் ஏழு, அதுவும் இடைப்புள்ளியில தான் ஏழு புள்ளி வைக்கணும். அடுத்து ஆறு, அடுத்தது மூன்று. ஸோ இந்த சைடு நம்ம முடிச்சாச்சு. இப்போ இந்த சைடும் அதே மாதிரியே ஏழு, அடுத்தது ஆறு புள்ளிகள். இது கோலம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ரெண்டு மூணு தடவை நீங்கள் பேப்பரில் போட்டுட்டு தரையில் போட்டிங்கன்னா நீங்கள் அழகாகவே போடலாம். இப்போ இதுதாங்க புள்ளி. நடுவில் ஏழு எட்டு ஏழு ஆறு மூன்று, அதான் மாதிரியே இந்த சைடு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இந்த நடு புள்ளி இருக்குது இல்லையா, அந்த லைனை விட்டுடுங்க. அடுத்த லைனில் இப்படி ஜாயின் பண்ணிடுங்க. அத மாதிரி இதையும் இந்த சைடு இருக்கிற அந்த எட்டு புள்ளி லைனையும் இப்படி கோடு போட்டுடுங்க. இதை ஒரு லைனில் ஜாயின் பண்ணிடுங்க, இதை ஒரு லைனில் ஜாயின் பண்ணிடுங்க. நான் வந்து ரொம்ப ஈஸியான வழியை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே வந்து நடுவில் அந்த சென்டரில் இருக்குது இல்லையா அந்த ஸ்டாரு, அது வந்து வந்துடும். இப்போ சென்டர் பார்ட்டை முடிச்சாச்சு. இப்போ இந்த கார்னர் இந்த லாஸ்ட்டாக இருக்குது இல்லை மூணு மூணு புள்ளி, அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி மூணு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. அதை மாதிரியே இந்த சைடும் நீங்கள் மூணு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பார்ட்டை முடிச்சிட்டோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த ட்ரையாங்கிள் முடியுது இல்லையா, அதுலேருந்து நம்ம லைனை இந்த லைனோட ஜாயின் பண்ணணும். அதான் மாதிரியே இந்த சைடும் பண்ணணும். அந்த சைடு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே இந்த சைடு பண்ணோம்னா அழகாக அந்த ஐஸ்வர்ய கோலம் சூப்பராக வந்துடும். பட் ஆனால் இதில் என்னென்னா, நீங்கள் புள்ளி வந்து கரெக்டான இடைவெளியில் வச்சாதான் அந்த ஷேப் வந்து நல்லா வருது. நான் ஒரு நாலஞ்சு தடவை பேப்பரில் போட்டு பார்த்துட்டு அந்த ஷேப் வரணும்னா அந்த புள்ளி வந்து கரெக்டான இடைவெளி விட்டு நம்ம வைக்கணுங்க. ஸோ இப்போ இதை ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் இருக்கக்கூடிய அந்த கோடு அதை வந்து இந்த ட்ரையாங்கிளோட ஜாயின் பண்ணணும். அந்த சைடு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே இந்த சைடும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த ஐஸ்வர்ய கோலத்தை நீங்கள் காவி கலரில் கூட உங்கள் பூஜை அறையில் போ போடலாம். காவி, அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, சில பேர் மஞ்சள் குங்குமத்துலேயும் போடுவாங்க. ஸோ லாஸ்ட்டாக இந்த ரெண்டு லைன் தான் வந்து நிற்கிது. இப்போ இதையும் வந்து நம்ம அந்த ஸ்டாரில் இப்போது லாஸ்ட்டாக இந்த ரெண்டு லைன்ஸ் தனியாக இருக்குது இல்லையா, அதை வந்து சென்டரில் இருக்கிற ஸ்டாரோட நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணோம்னா நம்ம வந்து கோலத்தையே முடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க நம்ம ஐஸ்வர்ய கோலம். ஸோ இதெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சூப்பராக வந்துடுச்சு. இன்னுமே கூட நான் லைன்ஸ் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக போட்டோன்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்கும். இப்போ வந்து நம்ம ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத எழுதிடலாம். மேலே வந்து ஐ அப்படின்னு ஆரம்பித்து ஐஸ்வர்யம் அப்படின்னு எழுதிடலாம். அதுக்கு மேலே நம்ம பூக்கள் தீபங்கள் வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போடும்போது வற்றாத ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் வந்து சேருங்க. இதை நீங்கள் போட்டுட்டு அதை அலங்காரம் பண்ணிவிட்டு அதில் இந்த கோலத்துக்கு கூட நம்ம அர்ச்சனை அப்படிங்கிறத பண்ணலாம். தீபதூப ஆராதனையும் காமிக்கலாம்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹிருதய கமல கோலம்ங்க. இப்போ இதுக்கு எப்படி புள்ளி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். சென்டரில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. கீழே அஞ்சு புள்ளி, மேலே அஞ்சு புள்ளி, இப்போ இந்த சைடு அஞ்சு புள்ளி, அத மாதிரி இந்த சைடு அஞ்சு புள்ளி வச்சிடுங்க. இப்போ சைடில் அஞ்சு. இப்போ மேலே, இப்போ இந்த சைடு.
இவ்வளோ தாங்க. இதை மாதிரி நம்ம ஃப்ளவர் பேட்டர்னில் அழகாக நம்ம புள்ளிலாம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஏதாவது ஒரு லைன்ல இருந்து இந்த சென்டர் புள்ளிக்கு மேலே இருக்கிற புள்ளியிலேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் இதை மாதிரியே பெட்டல்ஸ் மாதிரி ஒவ்வொரு சைடும் போட்டுக்கிட்டே வாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு லேயர் ஆஃப் பெட்டல் போட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு இதே ஷேப்பை ஃபாலோ பண்ணி நம்ம போட்டுகிட்டே இருக்க வேணும். ஸோ நம்ம செகண்ட் லேயரும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஸோ நம்ம இதை முடிச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிற புள்ளிகளெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணணுங்க. நடுவில் இருக்கிறதுக்கு ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ நம்ம இன்னர் இதை நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வெளியில் இருக்கிறது இதை மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் விற்கிது. பட் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டுறதை விட நம்மளே பச்சரிசி மாவால் போடுறது தாங்க ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான், நம்ம அழகாக ஹிருதய கமலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு குபேர கோலம் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி குபேர கோலம். இது வந்து எல்லாருக்குமே இந்த கோலம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எப்பெல்லாம் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறோமோ அப்பெல்லாம் இந்த கோலத்தை போட்டிருப்போம். இதுக்கு வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும்னா நடுவில் மூணு புள்ளி, அதுக்கப்புறம் கீழே நாலு இடைப்புள்ளி வச்சுக்கணும், திரும்ப மூணு புள்ளி, லாஸ்ட்டாக ரெண்டு புள்ளி. இதே மாதிரி அந்த பக்கமும் நான்கு மூணு ரெண்டு. ஸோ இவ்வளோதான் நம்ம புள்ளி இப்போ வச்சாச்சு. இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். நடுவில் இருக்கிற மூணு புள்ளியை விட்டுட்டு ரெண்டு சைடும் ரெண்டு கோடு இப்போ நம்ம போட்டாச்சு. இப்போ இதுல இருந்து இதை மாதிரி இதுல இருந்து இப்போ நெக்ஸ்ட்டு இதையும் இதையும் ஜாயின் பண்ணிடணும். இவ்வளோதாங்க லக்ஷ்மி குபேர கோலம். இதை நீங்கள் போட்டுட்டு இதில் மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் போட்டுட்டு பூ வச்சுட்டு தீபம் ஏற்றலாம். ஸோ இதோட இந்த மூன்று கோலத்தில் ஏதாவது ஒரு கோலத்தை நாளைக்கு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் போடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.